கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மறக்காமல் நீங்கள் செயல்படுத்துங்க. மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. சார், நிறைய துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்க, இதுக்கு மேலேயாவது சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுளினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். இன்றிலிருந்து ஒரு மூன்றாவது நாள் கரெக்டாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்றிலிருந்து ஒரு மூன்றாவது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய நேரங்கள் அமைய போகுது. சார், சிலருக்கு வந்து இது நடக்கும், சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக கூட நடக்கும். ஆனால் அந்த சந்தோஷமான விஷயங்கள் வரத்துக்கான பன்னிரெண்டு நாட்களில் இந்த பன்னிரெண்டு நாட்கள் ஒரு முக்கியமான நாள். இதில் ஒரு சிலருக்கு இந்த மூணாவது நாளே நடந்துடும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் என்ன நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த முக்கியமான வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது நிறைய பேர் உதாசீனப்படுத்திட்டு யூடியூப் வீடியோ தானே அப்படின்னு போக வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு ராசி பலன் அப்படின்னா என்ன, தனிப்படையான ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ நான் சொல்லுவது ராசி பலன். அதனால தான் அந்த பன்னிரெண்டு நாட்களில் மூணு மூணு நாள் இடைவெளியில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தனிப்படையான ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடந்துச்சு, உங்களால் யாருக்கு நல்லது, யாரால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத தனிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய பேர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய பிறந்த நேரம், இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னாலும் ஓகே தான். அதுலேயே உங்களுக்கு ஃபோன் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான எக்கச்சக்கமான ஃபோன் கால் வந்துட்டுருக்கு. எல்லாத்துக்குமே வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து பெரிய பெரிய விஐபிஸாகவும் இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுங்கிறதெல்லாம் ரொம்பவே நிறைய பேர் வந்து விரும்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் மேலே நீங்கள் வைத்த நம்பிக்கைக்கு. இனிமேலும் உங்களோட நம்பிக்கை எப்போவுமே எங்களுக்கு தேவை. ஸோ நாங்கள் வந்து நீங்கள் சொன்னபடியே உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் தற்போதைய நிலைமையில் உங்களோட குலதெய்வ வழிபாடு. முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ண உடனே திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் வணங்குங்க. திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகமாக இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து நின்று இருக்கார். திருச்செந்தூர் முருகர் வந்து வரலாற்றையே திருப்பி போட்ட ஒரு கடவுள். கடலில் தூக்கி போட்டு கூட ஒரு பக்தனின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு மறுபடியும் மூலஸ்தானத்துக்கு வந்தார். எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு மகிமை அந்த சிலைக்கு இருக்குது. எல்லா ஊர்லேயும் வந்து கருவறையில் இருக்கிற தெய்வத்தை பெருமையாக பேசுவாங்க, உற்சவர் வந்து பெருமையாக பேசுவாங்க. பேசக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் இதுதான். சாமி வந்து எடுப்பு சிலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பெருமையாக சொ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இதுதான். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வலிமை கொண்ட ஒரு தெய்வமாக திருச்செந்தூர் முருகர் அருள்பாலிக்கிறார். இந்த திருச்செந்தூர் முருகரை வழிபடுறதுனால உங்களுக்கு என்ன சிறப்பு நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு திருச்செந்தூர் முருகர் வந்து ஒரு புதுப்பித்து வந்த ஒரு நேரம். இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே பல கஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கக்கூடிய, அதாவது இறுக்கி பிடிச்ச ஒரு மூச்சு அப்படியே லைட்டாக அப்படியே அழகாக ரிலாக்ஸாக மூச்சு விடுற அளவுக்கு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கிற உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க.
அப்படி என்ன சார் நன்மை? நன்மை நன்மைன்னே சொல்கிறீங்க, என்ன நன்மை? ஒரு நான்கு வகையாக உங்களோட வாழ்க்கை பிரித்து நீங்கள் உங்களுக்கு வந்து நன்மை வந்து கடவுள் தரார். எது? குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வச்சு அந்த உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மேன்மைப்படுத்தி தரார். ஏற்கனவே உடல் பிரச்சனையாக இருக்கிறவங்க தற்போதைய நிலைமையில் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் திருச்செந்தூர் முருகரை தற்போதைய நிலைமையில் நீங்கள் வழிபட்டால் மிகப்பெரிய சாப விமோச்சனம் அடைஞ்சு போன வருஷத்தில், போன யுகத்தில், போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கான தண்டனை தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க கடவுள். அப்படி கொடுத்துட்டு இருக்கும் போது அந்த தண்டனையிலேருந்து நீங்கள் வெளிப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்றால் இந்த திருச்செந்தூர் முருகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரும். ஓம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு மறக்காமல் மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து சொல்லுங்கள். அதை வாயால் உச்சரிங்க. அதே மாதிரி திருச்செந்தூருக்கு முடிஞ்சால் இந்த வருடம் போய் பார்த்துட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகரை நீங்கள் வந்து வழிபட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். இல்லை சார் நீங்கள் ஏற்கனவே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் ஆன பிறகு நீங்கள் ஒரு டைமாவது போய் கும்பிட்டுவாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்போவுமே முருகருடைய கான்செப்ட் வந்து பெருசாக உங்களுக்கு லிங்க்கில் இருந்திருக்குமா என்ன தெரியாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட காலகட்டமாக முருகர் உங்களோட வாழ்க்கையில் நிறைய இடத்துல உள்ளே பூந்திருப்பார். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நிறையாவே நீங்கள் வந்து முருகரை வந்து சந்திச்சிருப்பீங்க. முருகரை வந்து உங்களோட லைஃப்பில் இன்வால்வ் ஆகிறதுக்கான காலகட்டமும் முருகர் வந்து உங்களோட லைஃப்பில் பூதுறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் தெரியும். என்ன எல்லாம் வெறும் முருகராகவே நம்ம கண்ணில் படுது, என்ன ஒரு முருகரோட விஷயமே நம்மளோட நியூஸில் கேட்குது அப்படிங்கிற மாதிரி உங்களோட லைஃப்பில் வந்து மூவ் பண்ண வச்சிருப்பார். நிறையா பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் நியூஸ் எல்லாத்துலேயும் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு அதனால சொல்லுது அப்படிம்பாங்க. உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலை பற்றியாவது உங்களுக்கு வந்து நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த கடகராசி தற்போது வந்து முருகர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் புகுந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இருக்குது. இந்த முருகர் வந்து உங்களுக்கு நன்மை செய்கிறார். எப்படி நன்மை செய்கிறார்? உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனையாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நன்மை செய்கிறார். இல்லை சார் உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து, அதாவது ஏற்கனவே நன்மையாக தான் இருக்குது அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து பிரச்சனை வராமல் இருப்பதற்கு முருகர் இனி உதவி செய்வார். சார் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு இந்த இறையருள் பெற்ற இறைவன் உங்களுக்கு மிகப்பெரிய வரம் தருவார். இறையருள் பெற்ற இறைவன் அப்படின்னா என்ன? சிவனுடைய அருள் பெற்ற முழுமையான ஒரு தெய்வம் அப்படின்னா முருகபெருமான் தான். இல்லையே சார் இங்கே வா பழத்துக்கு வந்து கோச்சிட்டு போனார், மலை மேலே இருக்கார் அப்படின்னு நியூஸ் வருது. எல்லா இறைவன்கிட்டையும் இறைவனுக்கு சமமானவன் நான் அப்படின்னு நிரூபித்த ஒரு கடவுள் முருகர். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இவங்களுக்கு சமம் நான் அப்படின்னு நிரூபித்தவர் முருகர். அதனாலேயே அவர் வந்து இறையருள் பெற்ற இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடகராசிக்காரர்கள் நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முருகர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வருடத்தில் திருச்செந்தூர் கண்டிப்பாக போய் வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா என்னைக்கு திருச்செந்தூர் போகிறீங்களோ தெரியாது. ஒரு ஒரு ரூபா நாணயத்தை எடுத்துக்கோங்க, ஒரு துணியில் முடிஞ்சுக்கோங்க. அந்த துணியில் முடிஞ்ச அந்த நாணயத்தை ஒரு பூஜை அறையில் வச்சு மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க.
இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காயின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சது அப்படின்னா நீங்கள் வந்து யோகாதிபதி. ஒரு முருகர் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கீழே இருந்தோ ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு காயின் கிடைக்கும். அவ்வளோ நன்மை தரும். இது வந்து குறிப்பிட்ட ரெண்டு ராசிக்கு நடக்கும், விருச்சிக ராசிக்கும் கடக ராசிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஏதோ ஒரு காயின் வந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இது மாதிரி மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த கோயில் வந்து அமையும். திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பக்கத்தில் எந்த முருகர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் சரி, இந்த விஷயம் வந்து இந்த கடகராசிக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய யோகாதிபதி நீங்கள் தான் இந்த வருஷத்தில். அதே மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நான்கு விஷயம் சொன்னோம்ல, ஒரு மூணு விஷயம், அதில் ஒன்று நாடுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. தேவையில்லாமல் வண்டி வாகனங்கள் போட்டக்கூடாது. நீங்கள் லாங் டிரைவ் தான் போவீங்க. ஸ்கின் அலர்ஜி, தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஹீட்டு, உடம்பு ஹீட்னால அப்படி ஆகும். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு போகக்கூடாது. நீங்கள் பணம் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, அதில் வந்து வட்டி எதுவுமே இன்னும் வந்திருக்காது. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக சொந்தத்துக்குள்ளே சண்டை பண்ணிக்காமல் இருந்தால் பெட்டர். இந்த நான்கு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. டாக்குமெண்ட் ரீதியாக இந்த தான் சொந்தத்துக்குள்ள பிரச்சனைங்கிறது வந்து டாக்குமெண்ட்டு, பணம், நிலம் இந்த மாதிரி விஷயத்தினால தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போது ஒரு நல்ல யோகம் இருக்குது. அது என்ன யோகம் அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா கீழே இருக்கிற ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். அது வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா தான் வந்து சொல்ல முடியும். இப்போ நம்ம சொன்னக்கூடிய விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அது. அதே மாதிரி தனிப்படையான ஜோதிடம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். சார், இப்போ கடகராசிக்காரர்களில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கோடி பேர் மினிமம் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக ஒரு நூற்றி முப்பது கோடி பேர், நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா கடகராசிக்காரர்கள் அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. இந்த பன்னெண்டு கோடி பேரில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரர்கள். அதிக கஷ்டப்பட்டவங்களும் இந்த கடகராசிக்காரர்கள். சார் கஷ்டம்லாம் பட்டாங்க, ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருடங்கள், இரண்டரை வருடம் அந்த மாதிரி தானே சார் கஷ்டம் நடந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த தனிப்படையான ஜாதகம். ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா? பன்னிரெண்டு ராசிகளில் இந்த ராசி வந்து ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்குது. இது கஷ்டத்தை அனுபவிச்சு மட்டும் தான் நல்லதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இது என்ன பண்ணும்? இந்த ராசியில் நட்சத்திரம் வேறு, தசாபுத்தி வேறு, லக்கினம் வேறு. அப்போ அதற்கு தகுந்தாற் போல தானே பலன்களும் இருக்கும், அதற்கு தகுந்தாற் போல தானே நன்மையும் தீமையும் அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து நடக்கும். இப்போ வந்து தீமை நடந்து நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு என்னையிலேருந்து நன்மை நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை தான் பார்க்கணும். இல்லை சார் அந்த காலகட்டம்லாம் வந்துச்சு, ஆனால் என்ன நன்மை எதுவும் நடக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். உங்களுடைய மகனோ மகளோ, உங்களோட மனைவியோ, உங்களோட கணவனோ, யாரோ ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்கணும். எந்த விஷயம் உங்களை தடுக்குது? ஒரு நல்லது நடக்குது, உங்கள் ராசிக்கு நல்லது நடக்க வேண்டியது, உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா என்ன விஷயம் தடுக்குது? சார் உங்கள் ஏரியாவில் மழை பெய்ய வேண்டியது, ஏன் என்ன பெய்யலை? கம்பெனி இருக்குதா? ஏதாவது ப பொங்குதா? ஏதோ ஒரு என்ன மாற்றங்கள் நடக்குது, இயற்கையை தாண்டி ஒரு மாற்றங்கள் நடக்குது அப்படின்னா பக்கத்தில் வேறு ஏதோ தடுக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ யாருடைய ஜாதகம் உங்களை தடுக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கணும். இது நிறைய பேருக்கு தெரியுறது சார். ஜாதகம் பார்க்குறதுக்கு காசு ஆகும் சார், அதனால் நாங்கள் பார்க்குறதில்ல சார். இதை தெளிவாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த மூமெண்ட் கரெக்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும்.
யார்கிட்ட இருந்து கரெக்டாக நீங்கள் வந்து சரியாகி நிற்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு மூமெண்ட்டில் கரெக்டான நன்மை நடந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று என்ன தெரியுமா சார், இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஆனால் நீங்கள் அவ்வளோ எந்த விஷயத்துக்கும் பெரிய மெனக்கெட்டு விருப்பப்பட்டு நீங்கள் பண்ண மாட்டீங்க. இருக்கிறத வச்சு அனுபவிச்சுக்கலான்ட்டு இருப்பீங்க. தற்போதைய காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓரளவுக்கு பழச கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவு வருமானம் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையிலேயே இப்போ நீங்கள் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இது வரைக்கும் அவ்வளோ சம்பளம் வாங்கினதில்ல சார், அவ்வளோ வருமானத்தை பார்த்தா சார், இப்போ தான் அவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்கன்னா இதை விட அடுத்த ஸ்டெப்பு அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.